சண்டையை ஜாலியாக ஃபன் பண்ணலாம் வா அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி சும்மா கிடக்காம வாடி அத்தான் பிரியாணி பண்ணதாருன்னு சொல்லி கூப்பிட்டுட்டேன். நானும் இன்றைக்கி ஸ்பெஷலாக பிரியாணி பண்ணி தரேன் உங்களுக்கு, நீங்களும் இன்றைக்கி ரெஸ்ட் எடுங்கன்னு சொன்னார். சரி ஜாலியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சேர்ந்து நம்ம தங்கச்சியும் என்ஜாய் பண்ணட்டும்னு கூப்பிட்டேன். வருவார் வருவார்னு பார்க்கேன், கடைசி வரைக்கும் வரவே இல்லை. இந்த வாரம் இந்த வாரம்னு சொல்லி இந்த என்னை ஏமாத்தியே போட்டார். கடைசியில் நானும் என் தங்கச்சியும் சேர்ந்துமே வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணி பிரியாணிக்கு வதக்கி விட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சரி பாதியிலையாவது வந்துடுவார் வதக்கிக்கிட்டு இருக்கும்போது, அதுக்கப்புறமாவது பண்ணுவாருன்னு பார்த்தா அதுக்கப்புறம் என்ன வேலை இருக்குது, அதான் பிரியாணி ரெடி ஆயிருமே. கடைசியில் நம்ம ஆள் சத்தம் இல்லாமல் வராரு. எப்போது இலைய வாங்கிட்டு சாப்பிட வராரு மனுஷன். வேறு என்னத்த சொல்ல அவரை. பிரியாணி என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி செம்ம சூப்பராக வந்துருந்துச்சு. கோவத்தோட பண்ணதுனால என்னமோ சூப்பராக வந்துருந்தது. காரஞ்சாரமாக இருந்தது பிரியாணியில். ஒவ்வொரு ரைஸ்லேயும் நல்லா உப்பு காரம் எல்லாம் நல்லா பிடிச்சிருந்தது. ஸ்பைசியாகவும் இருந்துச்சு, ஆயிலாகவும் இருந்துச்சு, நல்லா இருந்தது பார்த்துக்கோங்க. அப்புறம் சைடில் ஒரு கிரேவி வேறு, ரெண்டு எலும்பு சிக்கன் கிரேவி வேறு போட்டு வச்சாச்சு. அதுவும் இல்லாமல் முட்டை பண்ணி ரைத்தா பண்ணி சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணி, அவள் வேறு நேற்று வச்சுருந்த பிராண்ட் இருந்தது மசாலா தடவி அப்படின்னு சொல்லிட்டு அதை வேறு எடுத்துகிட்டு வந்துட்டா வீட்டிலேருந்து. அதையும் பொரிச்சு வச்சு வகை வகையாக வச்சு நேற்று சாப்பிட்டாச்சு. ஆனால் பிரியாணி இவ்வளோ ஒரு உதிரியாக சூப்பராக வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல, நல்லா வந்துருந்துச்சு. இவ்வளோத்துக்கும் தண்ணி அளவு கூட கண் அளவுலேயே வச்சுட்டோம், கரெக்டான அளவு வைக்காமல். ஆனால் அருமையாக வந்துருந்துச்சு. என்னையா பிரியாணி பண்ணுதான்னு சொல்லிட்டு இவ்வளோ லேட்டாக வந்திருக்கீங்கங்க, இலையோட வந்துட்டோம்லாம் சாப்பிட்றதுக்கு போதாதா அப்படிங்காரு. இதை முதல்ல சொல்லியிருந்தா நான் சீக்கிரமாக ரெடி பண்ணியிருப்பேனே, மணி ரெண்டரை மணிக்கு கூட ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி கடை கடன் உட்காருங்க சாப்பிடுவோன்னு பார்த்தா குழந்தையாளுக்கு அக்கறையாக பரிமாறிக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் சரி நீங்கள் சாப்பிடுங்க ஒரு வழியா அப்படின்ட்டு சாப்பாடு எப்படி இருக்குன்னு குழந்தையா பண்ணாலும் நல்லா தானே இருக்கும் அப்படிங்காரு. நான் தான் பண்ணியிருக்கேன் பிரியாணி, ஆனால் அவர் என்னமோ அவ பண்ணாங்க நினைப்பில் அள்ளி வீசுதாரு சாப்பாடை. பிள்ளைங்களோட சேர்ந்து இந்த வாரத்தில் ஒரு நாள் சாப்பிடும்போது அது வந்து சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக வேறு இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எல்லாருக்கும். அதுவும் இல்லாமல் என் தங்கச்சி வேறு வந்திருந்தானா அதை விட எனக்கு ஹாப்பி இருக்கவே இருக்காது பார்த்துக்கோங்க. பிரியாணியை எப்படி சாப்பிடணும்னு சொல்லி காமிக்கேன் அப்படின்ட்டு ரைத்தா, முட்டை, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இது மாதிரிலாம் வச்சு வீடியோவில் இப்படி தானே சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுட்டு இப்படி தானே சொல்லுவாங்க சூப்பர்னு சொல்லி அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பிரான் வேறு மசாலா நல்லா ஊறி போயிருந்ததுனால அது வேற நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சிருந்துச்சு. என்ன எல்லாம் சந்தோஷமாக சாப்பிட்டது திடீர்னு சோகமயமாக டிவியை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு பார்த்தா நாய்கள் ஜாக்கிரதையில் நாய் செத்து போச்சுன்னு எல்லாம் ஃபீல் பண்ணுது.